அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடகராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் ராசியிலையும் தஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கண்ணிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் மாத முற்பகுதியில கடகராசில லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது விசேஷம் உங்க எண்ணங்கள் ஈடேறும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் நேர்மறை எண்ணம் மனசில் பிறக்கும் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனுடைய வீட்ல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில் தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்துக்க பாருங்க எந்த விஷயத்துலையும் சற்று யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது அதிக செலவுகளை கொஞ்சம் குறைச்சுக்க பாருங்க கோபத்தை குறைச்சிக்க பாருங்க உங்க ராசியிலயே கேது பகவான் அமர்ந்து ஒரு சில நேரங்கள்ல மனக்குழப்பத்தையும் உடல்நலத் தொந்தரவுகளையும் கொடுத்துட்டு இருந்தார் ஆனாலுமே பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் உங்க ராசிய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினால உங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும் உடல்நலத் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும் தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத முற்பகுதியில மிதனராசில பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறார் இதனால தன வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த வகையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானாதிபதி சுக்கரன் லாபஸ்தானத்துக்கு வரார் இது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தன வருமானத்துக்கு இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் உங்களுக்கு பஞ்சம் இருக்கு வருமானம் மட்டுமில்லாம மட்டும் இல்லாம உங்களால பணத்தை சேமிக்கவும் முடியும் வாக்கு சார்ந்த துறைகள்ல பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரம் வெற்றியை கொடுக்கும் வங்கி ஃபைனான்ஸ் கலைத்துறைகள்ல இருக்கவங்க பணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க கையெழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்க இவங்களுக்கு கிடைப்பாங்க நண்பர்களால அனுகூலங்கள் இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் வாழ்க்கையை பத்தின ஒரு புரிதல் இருக்கும் முன்கூட்டியே யூகிச்சு வாழக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு இணைந்து குருமங்கல யோகத்தோடு செயல்படும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகளில் மாத பிற்பகுதியில நல்ல வெற்றி கிடைக்கும் சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும் சகோதர காரகனே செவ்வாய் தான் உங்களுக்கு சகோதர செவ்வாய் தான் அவர் கடந்த கால கட்டங்களில் அஷ்டமத்தில் மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்ச காரணத்தினால சகோதர வகையில ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் எல்லாம் கொடுத்திருக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் என்னால் முடியும் நான் பார்த்துப்பேங்கிற தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும் சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாவே இருக்கு அசையா சொத்து கண்டிப்பா வாங்குவீங்க ஏன்னா பூமி காரகனான செவ்வாயும் இங்க குருவோட இணைந்திருக்கும் காரணத்தினால நிச்சயமா பூமி மனை நிலம் இடம் வாங்கக்கூடிய யோகத்தையும் வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் குழந்தை ஸ்தானத்தை குழந்தை காரகனான குரு பகவானே பார்க்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் நிச்சயமா குழந்தை பாக்கியம் சாதகமாகும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு காதலிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பாடாகும் பஞ்சமாதிபதி அவர் இப்போ வக்கரகதியும் தேவையில்லாத மன பயம் உங்களுக்கு விலகும் அதே மாதிரி எடுக்கும் உயர் சிறு சிறு தடங்கல்களை தாண்டி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் செலவுகள் சில இருக்கும் நினைச்ச காரியத்தை செயல்படுத்த சிறு முயற்சிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது ஆறாம் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதையில சஞ்சாரம் செய்யும் கடன் கேட்டா உங்களுக்கு கடன் கடன் கிடைக்கும் பெரிய எதிரிகள் வகையில சில தொந்தரவுகள் இருந்தாலுமே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமாவே இருக்கு ஏழாம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள அன்யோன்யம் பிறக்கும் கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள் விலகும் ஆனாலும் ஏழாம் இடத்துல ராகு இருந்து சின்ன சின்ன தொந்தரவுகளை மூன்றாம் நபர் மூலமா கொடுப்பார் கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நபருடைய தலையீட்ட ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளயோ குடும்ப விஷயங்கள்லயோ மற்றவர்களுடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் மாத பிற்பகுதியில செவ்வாய் குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தை

புதிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணும்போது சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க யோசிச்சு மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களையே கொடுக்கும் செலவுகளை மட்டும் சற்று தவிர்த்துக்கிட்டு எதிலும் சிந்திச்சு செயல்பட்டால் லாபம் வெற்றிங்கிறது உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்